காவல் ஆணையராக இருந்த ரத்தோரில் ஆரம்பித்து திமுகவின் இணைய கூலிப்படைகள்லேருந்து ஊடக கூலிப்படைகள் வர எல்லாருமே அதை தான் செஞ்சாங்க. அதை ஒருத்தர் வந்து மார்தட்டிலாம் சொல்கிறாரு. அவர் பேர் தாமோதர் பிரகாஷ். அவரை பற்றி ரொம்ப பேச வேண்டாம், அந்த ட்ரெண்டையே நான் தான் செட் பண்ணேன்லாம் சொன்னார். கொலை நடந்திருக்கு. கொலை செய்யப்பட்ட நபர் ஒரு பெரும் நபர், பல அட்டவணை சாதி மாணவர்களோட கல்விக்கு அவங்களுடைய இன்றைய நிலைக்கு காரணமான ஒரு நபர், பல வேலைகளை செஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து கொல்லப்படுகிறார். ஆனால் அந்த கொலையை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்துட்டு அவர் பாட்டு பேட்டி கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டார். இப்போ அதில் வந்து மூ மூணாவது குற்றவாளியாக இருக்கக்கூடிய அஸ்வத்தாமனுக்கு ஒரு மோட்டிவ், பொது தேர்தலில் போட்டியிட அப்படி ஒரு மோட்டிவ், சம்பவம் செந்திலுக்கு ஒரு மோட்டிவ், பொன்னை பாலுக்கு ஒரு மோட்டிவ், எல்லாருக்கும் ஒரு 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 மோட்டிவ். அப்போ இது பல்வேறு மோட்டிவ் சேர்ந்து ஒன் ஒரு காமன் மோட்டிவாக ஆக்குனது யார்? ஒரு அரசியல் தலைவராக இருக்கக்கூடியவங்க. இது வந்து ஆற்காடு சுரேஷ்காக தான் செய்யப்பட்டதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா தலைவர்கள். அந்த தலைவர்கள் பேரை நான் இப்போ சொல்ல மாட்டேன். ஒரு தலைவர் சொன்னார், சரிங்களா? அந்த தலைவர் மேலேயும் இப்போ சந்தேகம் வளையம் இருக்குது. அந்த தலைவர் குறிப்பிட்ட சிலருக்கு ஃபோன் பண்ணியே இது ஆற்காடு சுரேஷ்காக தான் நடந்ததுன்னே சொன்னார். ஒரு குறைந்தபட்சம் ஒரு உயர்நீதிமன்றத்தில் யார் யாரோ பல் பள்ளிக்கரணை வழக்கு, நான் அந்த வழக்கை நான் குறைச்சி மதிப்பிடலை. அதுவும் ஒரு அதுவும் உயிர் தான், இதுவும் உயிர் தான், ரெண்டுமே உயிர் தான், நான் இல்லைன்னு நான் சொல்லலை.
முக்கியமான விஷயம்தான்
ஆனால் அந்த வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் ஒரு சட்ட போராட்டம் நம்மளால் பண்ண முடியுது. ஏன் இந்த வழக்கில் நம்ம பண்ணலை? அந்த கேள்வி நான் என்னோட எனக்கும் சேர்த்து தான் நான் கேட்டேன். ஏன் நம்ம பண்ணாமல் இருக்கோம்? ஏன் வந்து இந்த வழக்கு விசாரணையை, ஏன் இந்த வழக்கு இந்த திசையில் போகிறத நம்ம ஏன் மௌனிகளாக இருந்து கா பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற வருத்தம் வந்து எனக்கு இருக்க தான் செய்யுது. அவர் வந்து எல்லார்கிட்டேயும் ஒரு வயசு வித்தியாசம் இல்லாமல் அவ அவரெல்லாம் அறிவு புகட்டப்பட்டு கூட இருக்கிறேன். ஒரு ஈக்குவலாக உட்கார வச்சு டிபேட் பண்ணக்கூடிய ஒரு மனிதர். படிக்கிற பசங்க, புக்கு படிக்கிற பசங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அவருக்குமான அந்த உறவு வந்து எழுந்ததுக்கு காரணம் புத்தகம் தான். வேற ஒருத்தவங்க தான் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ஒரு அக்கா பவானி இளவனின்ற அக்கா தான் அறிமுகம். ஆனால் அதன் பிறகு வந்து அந்த நட்பு வளர்ந்ததுக்கான புத்தகங்களும் தத்துவமும் தான்.
வாசிப்பு தான்.
ஒரு ரவுடி எப்போவுமே வந்து புத்தகம் படிக்கிறவங்க கூடயும் தத்துவம் பேசுகிறவங்க கூடயும் நட்பு வச்சுக்க மாட்டாங்க. அதன் பிறகு வந்து நம்மளுடைய சில சில தேவைகளை வந்து சில நெருக்கடிகள் நேரும் பொழுது அது பொருளாதாரம் அந்த மாதிரியான விஷயங்களை உதவி பண்ணியிருக்கிறாரு. சம்பவம் செந்தில் சம்பவம் செந்தில் மட்டும் இல்லை, அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்காரு, அந்த சமூகத்தில் மிகப்பெரிய கார்ப்பரேட் முதலாளியாக யார் இருக்கிறாரு, அதெல்லாம் பார்க்கணும். அது அதெல்லாம் இந்த அரசு பார்க்கல. அது இந்த ஏஜென்சினால பண்ண முடியுமான்னு தெரியல. இங்கே வந்து ஒரு புத்தகம் இருக்குது, மார்ட்டின் லூத்தர் கிங் கொலை வழக்குன்னு. கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் நடந்து அதுலேயும் குற்றவாளிகள் இது பண்ணப்படலை.
கவனிக்க
ஜூனியர் குற்ற ஜூனியர் மார்ட்டின் லூத்தர் கிங். அதுக்கப்புறம் அந்த விசாரணை அதிகாரியே ஒரு புத்தகமாக எழுதினார் அந்த கொலை வழக்கில் எப்படிலாம் நடந்ததுன்னு. இவர் என்னப்பா மார்ட்டின் லூத்தர் கிங்கான்னு இப்போ கமெண்ட்ல கேட்பாங்க. அப்படி இல்லை, அந்த இயலாமை வந்து ஒவ்வொரு இளைஞனுக்கும் இருக்கும். இப்படி அநியாயத்துக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்களே அப்படின்னு பண்ணிட்டு அதை அதை பண் யார் பண்ணாங்க, பலர் வந்து அவர் கூட பலர் அவரை அவர் அண்ணன் அண்ணன் சொன்னவங்களாம் இன்னைக்கு அமைதியாக இருக்கிறாங்களேன்ற ஒரு வருத்தமும் இருக்கான்னு தானே செய்யும்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழி அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று வந்திருக்கிறார் அம்பேத்கரை செயற்பாட்டாளர் மரியாதைக்குரிய திரு புளியந்தோப்பு மோகன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ நம்ம அண்மை காலங்களில் வந்து பல ஊடகங்களில் பல பத்திரிகையாளர்கள் பேசுகிறாங்க, அரசியல் தலைவர்கள் பேசுகிறாங்க. எல்லாரும் பேசும்போதும் நிச்சயமாக ஏதோ ஒரு இடத்துல அண்ணன் armstrong அவர்களுடைய மரணத்தை குறித்து கண்டிப்பாக பேசிடுறாங்க. அந்த ஒரு படுகொலை குறித்து பேசுகிறாங்க. அந்த படுகொலை குறித்து பேசும்போதெல்லாம் இன்று இருக்கக்கூடிய சில தலைவர்களுடைய பெயர்களை சுட்டி காட்டுறாங்க, இவங்களுக்கு காரணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. மிக முக்கியமாக இந்த வழக்கு தொடர்பாக சிபிஐ நோக்கி போகிறோன்னு சொன்ன இன்றைய பிஎஸ்பியோட லீடர் திரு ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகாமல் இருக்கிறாரு, இவர் ஏதோ ஒரு காம்ப்ரமைஸில் இருக்கிறாருன்னு தொடர்ச்சியான அண்ணன் armstrong மரணத்தை குறித்தான இந்த மர்மங்கள் அப்படின்னு நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அதை பார்க்க முடிகிறது. நீங்கள் அவரோட பழகுனவர், அவரோட பேசியவர், அண்ணனோட ஒரு நெருக்கமான ஒரு தம்பியாக இருந்தவர் நீங்கள். ஆக்சுவலி இந்த சம்பவம், இந்த மர்மம் அப்படிங்கிறது ஏன் நீடிச்சுக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, அண்ணன் armstrong இறந்த அந்த நாள்ல இருந்து, குறிப்பாக அன்னைக்கு சென்னை ஆணையராக இருந்த ரத்தோர் அவர்கள் வந்து இது வந்து ஒரு முன்பகை காரணமாக ஆற்காடு சுரேஷ் என்கின்ற ஒரு ரவுடி கொலையிலிருந்து எழுந்து அந்த முன்விரோதம் காரணமாக ஒரு எட்டு கூலிப்படையினர் சேர்ந்து அவங்க மாஸ்டர் மைண்டாக செயல்பட்டு அவங்க தான் அண்ணன் armstrong ஐ வந்து படுகொலை செய்தாங்க அப்படின்னு ஒரு ரவுடி கொலையாக சித்தரிக்கணும்னு நினச்சி அதை ஒரு பேட்டியாகவும் கொடுத்தார். ஆனால் அதன் பிறகு என்ன நடந்ததுன்றதை வந்து நிறைய பேசியாச்சு. அதை பற்றி நிறைய இப்போ அரசியல் சார்புடையவர், குறிப்பாக இன்றைக்கி ஆளுங்கட்சி சார்பாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் அண்ணன் armstrong ஐ ரவுடியாக சித்தரிக்கணும், அவருக்கு ஒரு பாஸ்ட் இருந்தது பாஸ்ட் இருந்ததுன்றதை அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அதை வந்து அவரை வந்து ஒரு டீமீன் பண்ணக்கூடிய, அவருடைய சர்வீஸை வந்து டீமீன் பண்ணக்கூடிய வகையிலையும்
ஒரு பொலிட்டிக்கல் லீடருடைய மரணம் மாதிரி அதை வந்து பார்க்கல.
மரணமாக இல்லாமல் அதை வந்து ஒரு ஒரு அடியாளின் மரணம் போல சித்தரிக்கணும், அதை அப்படி தான் கொண்டு போகணுன்றதை முதல் நாளில் அந்த இரவில் அன்றைக்கு காவல் ஆணையராக இருந்த ரத்தோரில் ஆரம்பித்து திமுகவின் இணைய கூலிப்படைகள்லேருந்து ஊடக கூலிப்படைகள் வர எல்லாருமே அதை தான் செஞ்சாங்க. அதை ஒருத்தர் வந்து மார்தட்டிலாம் சொல்கிறாரு. அவர் பேர் தாமோதர் பிரகாஷ். அவரை பற்றி ரொம்ப பேச வேண்டாம், அந்த ட்ரெண்டையே நான் தான் செட் பண்ணேன்லாம் சொன்னார். அவருக்கு எங்களை போன்றவர் வந்து தொடர்ச்சியாக ஊடகங்களில் அவர் பண்ண பணிகள் என்னன்றதை வந்து பதிலடி கொடுத்தோம். அதை முதல் நாள்லேருந்து அரசியல் படுகொலைன்றதை அவர் மரணம், அவர் உடல் கிடத்தப்பட்டிருந்த ஜிஹெச்சில் போராட்டம் நடத்தினவங்க நாங்கள்லாம்.
எஸ்,
அந்த களத்தில் முதல் முறையாக அரசியல் படுகொலை அப்படின்ற ஒரு முழக்கத்தோடு தான் அந்த இதுவை நாங்கள் ஆரம்பித்தோம்.
அன்னைக்கே வந்து ரத்தோருக்கு வந்து கண்டனங்கள்லாம் தெரிவிக்கப்பட்டது. பின்னாடி விசாரணைகளில் ஒரு விசாரணை ஒன்று நடந்தது. அதன் பிறகு ரத்தோர் சொன்ன விஷயங்கள் இல்லைன்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. அந்த நான் அந்த தீமையில் நடந்த ஒரு நன்மை, ஒரு அரை உண்மையை அவங்க போலீஸ் தரப்பு இப்போ குற்றறிக்கையாக வச்சுருக்காங்க.
ஓகே,
இப்போ நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் பேசலாம், பேசாமல் பேசக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் அந்த நீதிமன்ற விசாரணைகள் இதுவாகிற வகையில் நான் போகலை.
அதுக்குள்ள நீங்க போகல.
ஆனால் அன்னைக்கு ரத்தோர் ஒரு ப்ரீகன்சீவ் நோஷனோட வந்து இது வந்து ஒரு ரவுடி கொலையாக சித்தரிக்கணும். ஏன்னா ஒரு கொலை நடந்திருக்கு, கொலை செய்யப்பட்ட நபர் ஒரு பெரும் நபர், பல அட்டவணை சாதி மாணவர்களோட கல்விக்கு அவங்களுடைய இன்றைய நிலைக்கு காரணமான ஒரு நபர், பல வேலைகளை செஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து கொல்லப்படுகிறார். ஆனால் அந்த கொலையை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்துட்டு அவர் பாட்டு பேட்டி கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டார். அதுக்கடுத்து எதுவுமே பண்ணலை. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சி விசாரணை நடத்தினாங்க. விசாரணை நடத்தி பலாயிரம் பக்கங்கள் குற்ற அறிக்கை தாக்கல் பண்ணாங்க. பல நபர்கள் கைது செய்யப்பட்டாங்க, பல அரசியல் பிரமுகர்கள் கைது செய்யப்பட்டாங்க, தேசிய கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்கள் கைது செய்யப்பட்டாங்க, பல் எல்லா கட்சிகள்லேருந்தும் கை கைது செய்யப்பட்டாங்க.
என்கவுண்டர்ஸ் நடந்துச்சு,
என்கவுண்டர் நடந்தது, ரெண்டு என்கவுண்டர் நடந்தது. இந்த கொலையில் குற்றம் சாட்டப்பட்ட ரெண்டு பேரும் என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க. திருவேங்கடம் இவர் உட்பட, அந்த ரவுடி அவர் உட்பட, சீசிங் ராஜா உட்பட ரெண்டு பேர் கொல்ல கொல்லப்பட்டாங்க. இதில் வந்து என்னன்னா வந்து அதுக்கப்புறம் பழைய பல அரசியல் விளையாட்டுகள் நடந்தது. ஒருத்தர் தலைவராக வந்தார், அவர் வந்து சிபிஐ விசாரணை கேட்டார். சரிதான், ஏன்னா எப்போ வந்து ஒரு கொலை நடந்த உடனேயே அந்த கொலைக்கு சென்னை அந்த அந்த விசாரணை எடுக்கக்கூடிய காவல் துறைக்கு தலைவராக இருக்கக்கூடியவர், மாநிலம் இல்லை ஒரு சென்னைக்கு ஆணையராக இருக்கக்கூடியவர் ஒரு முன்கருத்து நிலையோடு ஒரு வழக்கை அணுகும் பொழுது அந்த வழக்கு விசாரணை எப்படி சரியா போகும், சரியா போகாது. இன்னொன்று இதில் அரசியல் கைகள் இருக்குன்றத உறுதியாக நம்புகிறோம். இது ஒரு அரசியல் படுகொலை தான் அப்படின்றத உறுதியாக நம்பும் பொழுது இது வந்து ஒரு மாநில காவல்துறை விசாரிச்சா அது சரியா வராது.
லேட்டன்ட் பயாஸ் இருக்கும்,
ஆமாம், லேட்டன் பயாஸ் இருக்கும், ஒரு ஒரு பயாஸில் தான் போகும். இன்னொன்று அவங்க சொல்கிற மாதிரி அந்த எட்டு பேரை மட்டும் தான் முதல்ல வந்து குற்றவாளிகளாக சித்தரிக்கணும், வேற குற்றவாளிகளே இல்லைன்னுலாம் அன்னைக்கு இருந்த கமிஷனர். இன்னைக்கு எதுவுமே நான் பொய் சொல்லலை, எல்லாம் யூடியூப்களில் ரெக்கார்டில் இருக்குது.
ரெக்கார்ட்ல இருக்கு.
அந்த எட்டு பேர் தவிர வேற அக்யூஸ்டே இல்லை, கேஸே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னார். கேஸே முடிஞ்சிச்சு. அன்னைக்கு இருந்த அசரா கார்க் உட்பட, அன்னைக்கு எங்க கூட போராட்டக்காரர்களோட பேச்சுவார்த்தை நடத்தினது அன்னைக்கு இருந்த அசரா கார்க் உட்பட, மரியாதைக்குரிய அசரா கார்க் உட்பட எல்லாரும் சொன்னது வார்த்தை இதுதான்.
அஸ்ராகா இருக்கு.
ஆனால் விசாரணைன்னு ஒன்று நடந்தது. இன்னே விசாரணைன்னு ஒன்று வந்து இனி இருபத்தெட்டு பேருக்கு மேலே பிடிச்சிருக்கிறீங்க, ஒருத்தர் இன்னும் வந்து தலைமறைவாகவே இருக்கிறாருன்னு வேற சொல்றீங்க. இதை ஒட்டி வந்து பல அரசியல் தலைவர்கள் மேலே சந்தேகங்கள் வைக்கப்படுது. நான் முதல் நாள்லேருந்து எங்களை போன்றோர் சொல்லக்கூடியது என்னன்னா, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு வட சென்னை அந்த குறிப்பிட்ட நிலம் சார்ந்து ஒரு வந்து பல திட்டங்கள் வருது வடசென்னை ஒட்டி. வடசென்னை வளர்ச்சி குழுமம், அதுக்கு உலக வங்கி கடன் தரது, ஆசிய வளர்ச்சி வங்கிகள், அந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், நகரங்களை தீர்மானிக்கிறதுல அந்த வங்கிகளோட பங்கு, இந்த மாதிரியான ந வருகைகள் வரும்பொழுது, கார்ப்பரேட் வருகைகள் வரும்போது இந்த மாதிரியான அரசியல் கொலைகள் வந்து உலகம் எல்லா இடங்கள்லையும் நடக்கக்கூடியது ஒரு அது ஒரு ஒரு ட்ரெண்டாக இருக்குது. ஸோ அதை கூட நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு விஷயமா பார்க்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த சார்ஜ் ஒரு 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 மோட்டிவ் ஒன்று சொல்கிறாங்க. இந்த கொலையில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மோட்டிவ். பியூட்டி என்னன்னா அதுதான். இப்போ அதில் வந்து மூ மூணாவது குற்றவாளியாக இருக்கக்கூடிய அஸ்வத்தாமனுக்கு ஒரு மோட்டிவ், பொது தேர்தலில் போட்டியிட அப்படி ஒரு மோட்டிவ், சம்பவம் செந்திலுக்கு ஒரு மோட்டிவ், பொன்னை பாலுக்கு ஒரு மோட்டிவ், வழக்க எல்லாருக்கும் ஒரு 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 மோட்டிவ்.
ஓகே.
அப்போ இது பல்வேறு மோட்டிவ் சேர்ந்து ஒன் ஒரு காமன் மோட்டிவாக ஆக்குனது யார்? ஒரு காமன் மோட்டிவ் இவங்களுக்குள்ளேயே எப்படி பேசி ஆக்கிக்கிட்டாங்க?
ஏன்னா இவங்களாம் அவ்வளோ பேர் ஆட்கள் இல்லையா?
இல்லை இல்லை இவங்களுக்குள்ள ஒரு யூனிட்டி வந் வர வைத்தது யார்?
சம்மன் சம்மன் ஒரு பொலிட்டிக்கல் பிக் ஃபிஷ் இதில் இருக்குன்னு உங்களுக்கு ஃபீல் பண்ண ஃபீல் ஆகுது.
மிக நிச்சயமா இருந்ததுனால தான் இந்த வந்து பல மோட்டிவ்கள் ஒரு காமன் மோட்டிவ், ஒரு காமன் மோட்டிவ்க்காக இந்த பல மோட்டிவ்ஸை ஒன்று சேர்த்துருக்குறாங்க. மிக நிச்சயமா இந்த மோட்டிவ்கள்லாம் இல்லாமல் இல்லை.
ஆனால்
இவங்க சொல்லியிருக்கிறது இது வந்து ஒரு அரை உண்மை, இது முழு பொய்ன்னு நான் சொல்ல, இது ஒரு உண்மைதான். இந்த மோட்டிவ்கள் வந்து இந்த உள்நோக்கங்கள் ஒரு உண்மைதான். ஆனா
இல்லை, பாதியாக சொல்லப்பட்ட உண்மை கூட பொய் தானே. ஏன்னா முழுசா உண்மையை சொல்லணும் இல்லையா?
ஆமா, அதை தான் சொல்றேன். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப ஒரு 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 ஃபாசிஸ்டை எதிர்க்கணுன்றாங்க, ஒரு முழு நோக்கம், அதுக்கு ஒரு பெரு தலைவர் வர வேண்டியது இருக்குல்ல, எல்லாரும் அப்படியே சேர்ந்துருவாங்களா? அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு பல மோட்டிவ் சேர்ந்துருக்குன்ற. பொது தேர்தலில் போ அவர் ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு, இவர் ஒரு தனி கட்சியில இருக்கிறாரு. அவர் பொது தேர்தலில் போட்டியிடுறதுக்கு இவர் எப்படி கா போட்டியிட முடியாம இருக்கிறதுக்கு இவர் எப்படி காரணியாக முடியும்? இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ பல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மோட்டிவ் சொல்லப்பட்டுட்டு வருது.
ஓகே.
அந்த மோட்டிவ்லேருந்து இது பண்ணாங்க. ஆனால் இதில் வந்து த இப்போ சில ஊடகவியலாளர்கள் வந்து ஒரு கல்யாண பிரச்சனையெல்லாம் சொல்கிறாங்க, திருமணம் பிரச்சனை. அது வந்து மிக நிச்சயமாக காரணமாக இல்லை. ஏன்னா அந்த பிர ஆமாம் ஆமாம்
இல்லை, நம்ம பேசிடுவோம். சேகர் பாபு அவருடைய மகள் தொடர்பாகத்தான் பிரச்சனை வந்துச்சு.
ஆமாம்
சேகர் பாபுவோட மகள் திருமணம் தொடர்பாக அந்த சாதி மறுப்பு திருமணத்துக்கு அண்ணன் armstrong அவர்கள் உறுதுணையாக இருந்தாங்க. அந்த திருமணத்தை அவர் எதிர்க்கலை அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லை, ஆக்சுவலாக வந்து அந்த திருமணத்திற்காக வந்து அவர் பேர் எனக்கு சரியா பிரபுன்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவர் வந்து பிஜேபியில் இருந்தார். பின்னாடி பிஜேபியிலேருந்து வெளியே வந்துட்டு இப்போ திராவிட ஆதரவாளராக பேட்டிலாம் கொடுக்குறாரு அவர். அவர் பேர் எனக்கு சரியாக டக்குன்னு நினைவு வரல.
ஓகே, சரி சரி.
அவர் அந்த திருமணத்தில் உறுதியாக அந்த ஜோ இணையர்களோட உடன் நின்றார். அவங்கள இது பண்ணதில். இன்னொன்று வழக்குரைஞர் ஜான்சன் அவர் வந்து தொடர்ச்சியாக அந்த இணையர்களுக்காக சட்ட போராட்டம் நடத்தினார்.
ஓ சரி.
எழும்பூர் நீதிமன்றத்துல போய் சட்ட போராட்டம் நடத்தினார். அதுக்காக பல பேட்டிகள்லாம் கொடுத்துருக்கிறார்.
சரி.
அதுல அண்ணன் armstrong வந்து எந்த வகையிலையும் தலையிடலை. அது அந்த
ஏ தலையிடல இந்த சென்ஸ் என்ன சொல்றேன்னா அவரோட ஆதரவு இல்லையா?
கிடையாது, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அது வந்து அந்த மாதிரி இல்லைன்றதை நான் உறுதியா நம்புறேன்.
ஓகே.
அதுக்காக இந்த இது நடக்கல. ஆனால் அந்த அவங்க குறிப்பிடக்கூடிய அரசியல் பிரமுகரை வந்து விலக்கி வச்சு பார்க்க முடியாமலும் இல்லை. ஆனா அதுக்கான காரணம் ஒரு திருமணம் இல்லை.
அதுக்கான காரணம் திருமணம் தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம் ஆமா,
சென்டிமெண்ட்ஸ் கிடையாது, பர்சனல் ரீசன்ஸ் கிடையாதுங்கிறீங்க. இப்போ என்ன சொல்றேன்னா, திரும்ப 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 பல பேர் இருக்கக்கூடிய வெளியில இருக்கக்கூடிய விமர்சனம் நம்மளுடைய அல்லது என்னுடைய குரல் கிடையாது. அமைச்சர் சேகர் பாபு எடுத்துக்கிறாங்க, அல்லது காங்கிரஸ் கட்சியின் இன்றைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வ அவர்கள் பேர் எடுத்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் திரும்ப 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 மீன் பண்றாங்க, நிறைய பேர் பேசுறாங்க. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றாங்கன்னா ஒரு டான் மாறிங்க, அவங்க ஒரு பெரிய தலைங்க, அவங்க ரெண்டு பேருமே ஒரு பெரிய தலைக்கட்டு. அதே மாதிரி இன்னொரு தலைக்கட்டு அங்க இருக்குன்னா அது armstrong அவர்கள் தான். இப்போ இவங்களுக்குள்ள ஒரு அரசியல் போட்டியும் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு, அதை மறுக்க முடியாது. அரசியல் போட்டி தாண்டி தொழில் போட்டியும் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு போட்டி இருந்துச்சா தோழர் உண்மையிலேயே?
இல்லை அரசியல் காரணம் தான், அதை மறுக்கலை. இவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து முன்னாடி பிஎஸ்பிலே இருந்திருக்கிறார். எனக்கு வந்து சில எனக்கு நான் வந்து சிலரை வந்து ரொம்ப முன்னாடியிலேருந்து எங்களை போன்றவர் வந்து எங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருந்து அதாவது யோசிச்சது இது இந்த காரணங்கள் இருக்கலாம். அதாவது இவங்க சொல்லக்கூடிய அரசியல் போட்டின்ற காரணம் தாண்டி நான் சொல்லக்கூடியது இந்த வடசென்னை, அந்த வடசென்னை வளர்ச்சி குழுமம், சிஏ அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த நில விவகாரம், அதுக்குள்ளே வரக்கூடிய ஆசிய வளர்ச்சி வங்கி, இந்த மாதிரியான விவகாரங்களுக்காக இந்த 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 கொலை செய்யப்பட்டிருக்கலாம், ஒரு அரசியல் சித்து விளையாட்டுக்காக இந்த இது போன்ற ஒரு கொலை செய்திருக்கலாம் என்பது எங்களை போன்றவரோட உறுதியான நம்பிக்கை. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய அரசியல் இருக்கு. இவங்கெல்லாம் வந்து அதில் நலன் பெறக்கூடியவங்க. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தலைவர்கள்லாம் கூட இதுலேருந்து ஒரு நலன் பெறக்கூடியவங்க. இது இந்த மோட்டிவை கண்டுபிடிக்கணும். இதுக்கு சிபிஐ விசாரணை தான் சரியா இருக்கும். அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய ம மற்ற தலைவர்கள், நான் அவர் யார்கிட்ட பே அந்த கொலை நடந்த பிறகு பலருக்கு வந்து இந்த கொலைக்கான மோட்டிவை அவங்களே முன்முடிவு பண்ணுறவங்க மேலே கூட எனக்கு சந்தேகம் இருக்கு. ஒரு அரசியல் தலைவராக இருக்கக்கூடியவங்க இது வந்து ஆற்காடு சுரேஷ்காக தான் செய்யப்பட்டதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா தலைவர்கள். அந்த தலைவர்கள் பேரை நான் இப்போ சொல்ல மாட்டேன். ஒரு தலைவர் சொன்னார் சரிங்களா, அந்த தலைவர் மேலேயும் இப்போ சந்தேகம் வளையம் இருக்குது. அந்த தலைவர் குறிப்பிட்ட சிலருக்கு ஃபோன் பண்ணியே இது ஆற்காடு சுரேஷ்காக தான் நடந்ததுன்னே சொன்னார்.
தேசிய கட்சியின் தலைவர்.
ஆ ஆமாம், அவர் சொன்னார். அப்போ அது அது கூட வந்து என்னன்னா வந்து அது ஏன் இவர் ஏன் சொல்லணும் அப்படின்ற வந்து எனக்கு அப்பவுமே ஒரு ஐயம் இருந்தது.
ஓகே, இப்போ இந்த வழக்கின் போக்கு கிட்டத்தட்ட சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணி முடிச்சாச்சு, பல விஷயம் என்கவுண்டர்ஸ் நடந்து போச்சு, கேஸ் முடிஞ்சு போச்சா, அவ்வளோதானா? ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு ஏன் இயக்குனர் ப ரஞ்சித் ஏன் பேசல?
இல்லை
இன்னைக்கு ஏன் மற்றவங்க பேசணும்னு கேள்வி எழுப்புறாங்களா? ஏன் இன்னும் பேசாம இருக்கிறாங்க இன்னைக்கு?
இல்லை ஏ அண்ணன் இயக்குனர் ப ரஞ்சித்தை பொறுத்த மட்டும் அவர் என்ன நினைக்கிறாருன்றதை என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அவர் மேபி வந்து ஆமாம், ஆனால் என்னால் உறுதியாக ஒன்று என்னால் உறுதியாக ஒன்று என்ன சொல்ல முடியும்னா, அவர் உடன் நிற்க தயாராக இருக்கிறார்.
இல்ல முன்னாடி நின்னவர் வரலாம், அவரோட திரும்ப மரணத்தின் போது முன்னாடி நின்னார், அவருக்காக ஒரு பேரணி நடத்தினாரு.
எந்த போராட்டம் சட்ட போராட்டமாக இருந்தாலும் சரி, மக்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு நீதி கேட்கக்கூடிய சட்ட போராட்டமாக இருந்தாலும் சரி, மக்கள் போராட்டமாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துலேயும் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் வந்து தோளோடு தோள் நிற்க உறுதியாக இருக்கிறார்.
ரஞ்சித் அவர்கள்.
அதில் வந்து எந்த ஒரு இது இல்லை. ஆனால் அதை அவர் பண்ணுற அளவுக்கு அவ அவர் இப்போ வந்து முன்வர நிலையில இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
இப்போ அதை இனிஷியேட் பண்ணுற இடத்துல, ஏன்னா அவரும் ஒரு வளரும், இது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்டெமினாவோட இதை எதிர்கொள்ளணும்.
ஓகே, அதான் இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னு கேட்குறேன். ஏன் எல்லாரும் அமைதியாக இருக்கிறாங்கன்னு கேட்குறேன்.
இல்லை இப்போ ட்ர இப்போ வழக்கு விசாரணை தொடங்கும் போது, ஆனால் இந்த சிபிஐ விசாரணை போகாதது அது அரசு தான் மாற்றணும்னு இல்லை, ஒரு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு கூட போடலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா பள்ளிக்கரணை விஷயத்தை எடுத்துக்கோங்க, ஆணவ கொலை. அந்த இதுவில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டாங்க தான். மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் தான் அந்த வழக்கில் வந்து அந்த சார்ஜ் ஷீட்டை வந்து செட்டசைட் பண்ணிவிட்டு இன்வெஸ்டிகேஷனை சிபிசிஐடிக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டு அந்த தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, பள்ளிக்கரணை ஆணவ கொலை வழக்கு. அந்த மாதிரி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு போட ஆள் இல்லைன்னு நினைக்கும் போது அப்போ இவங்கெல்லாம் இத்தனை நாள் அவங்களால பயன்பெற்றவங்களாம் யாருன்னு நினைக்க தான் தோணுது.
ஏன்னா இப்போ இன்னைக்கு நீங்கள் வெளிப்படையாக நம்ம பார்த்துட்டோம், பிஎஸ்பியுடைய லீடராக இருந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்களுடைய மனைவி பொற்கொடி armstrong வந்து வெளிப்படையாக பேட்டி கொடுக்குறாங்க, சந்தேகம் இருக்குது என்னைய கிட்டத்தட்ட இன்னைக்கு அவங்க அமைதியாக இருக்கிறாங்க. அப்போனா ஒரு வெளிப்படையான நெருக்கடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அமைதியாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது, அதனால தான் she silent now அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நம்ப முடியாது தானே இருக்குது எல்லாமே.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், எனக்கும் நம்புற மாதிரி தான் இருக்குன்றேன். அதாவது ஒரு குறைந்தபட்சம் ஒரு உயர்நீதிமன்றத்தில் யார் யாரோ பல் பள்ளிக்கரணை வழக்கு, நான் அந்த வழக்கை நான் குறைச்சி மதிப்பிடலை, அதுவும் ஒரு அதுவும் உயிர் தான், இதுவும் உயிர் தான், ரெண்டுமே உயிர் தான், நான் இல்லைன்னு நான் சொல்லலை.
முக்கியமான விஷயம்தான்
ஆனால் அந்த வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் ஒரு சட்ட போராட்டம் நம்மளால் பண்ண முடியுது. ஏன் இந்த வழக்கில் நம்ம பண்ணலை? அந்த கேள்வி நான் என்னோட எனக்கும் சேர்த்து தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன் நம்ம பண்ணாமல் இருக்கோம்? ஏன் வந்து இந்த வழக்கு விசாரணையை, ஏன் இந்த வழக்கு இந்த திசையில் போகிறத நம்ம ஏன் மௌனிகளாக இருந்து கா பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற வருத்தம் வந்து எனக்கு இருக்க தான் செய்யுது. எங்களை போன்றவருக்கு உறுதியாக இருக்குது. ஆனால் நான் armstrong மரணத்துக்கு உறுதியாக நீதி கிடைக்குமான்னு கூட சொல்ல தெரியல. சில வழக்கறிஞர்கள் காதுபட பேசுகிறதையே கேட்க முடியுது உயர்நீதிமன்ற வளாகங்களில். இந்த வழக்கு வந்து உறுதியாக வந்து சார்ஜ் ஷீட் ரொம்ப இதுவாக தான் போட்டிருக்காங்க. நான் இன்னும் குற்ற அறிக்கையை படிக்கலை. ஆனால் என்னென்ன ஒரு பல மோட்டிவ் போட்டுக்கிறாங்க ஒவ்வொருத்தருக்குன்றதை மட்டும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த இதுலேருந்து. ஆனால் பலர் சொல்லக்கூடியது என்னென்னா, இது ஒன் டுவெண்ட்டி பி மேலே வந்து தொடர்ச்சியாக வந்து கிரிமினல் கான்ஸ்பிரசியில் ஒரு பெரிய கன்விக்ஷன் கிடைக்காம தான் இருக்குது. அந்த கன்விக்ஷன் ரேட் வந்து குறைவாக தான் இருக்குது. இல்லை எல்லாருக்கும் தண்டனை கிடைக்குமா அப்படின்றது வந்து தெரியல. ஸோ அதனால அந்த இதுவெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த இந்த வழக்கில் நம்ம சட்டப்பூர்வமான நீதியை பெறுவோமா? ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கான ஆமாம் வருத்தமாக இருக்குது.
அப்படிங்கிற சந்தேகமாக இருக்கும் உங்களுக்கு.
அது வந்து ஒரு கடமை தவறிட்டோமா, அவரால் பயன்பெற்றவங்க நாம. உண்மையை நீங்கள் ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க, நான் நெருக்கமாக பழகுற அளவுக்கு நான் அவருக்கு ஈக்குவலான ஆள் கிடையாது. நான் அவர் அவர் ஆதரவால் நான் வ அங்கே இயங்கின ஒரு பையன். அவர் வந்து எல்லார்கிட்டையும் ஒரு வயசு வித்தியாசம் இல்லாமல் அவ அவரெல்லாம் அறிவு புகட்டப்பட்டு கூட இருக்கிறேன். ஒரு ஈக்குவலாக உட்கார வச்சு டிபேட் பண்ணக்கூடிய ஒரு மனிதர். படிக்கிற பசங்க, புக்கு படிக்கிற பசங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அவருக்குமான அந்த உறவு வந்து எழுந்ததுக்கு காரணம் புத்தகம் தான். வேற ஒருத்தவங்க தான் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ஒரு அக்கா பவானி இளவனின்ற அக்கா தான் அறிமுகம். ஆனால் அதன் பிறகு வந்து அந்த நட்பு வளர்ந்ததுக்கு காரணம் புத்தகங்களும் தத்துவமும் தான்.
வாசிப்பு தான்.
ஒரு ரவுடி எப்பவுமே வந்து புத்தகம் படிக்கிறவங்க கூடயும் தத்துவம் பேசுகிறவங்க கூடயும் நட்பு வச்சுக்க மாட்டாங்க. அதன் பிறகு வந்து நம்மளுடைய சில சில தேவைகளை வந்து சில நெருக்கடிகள் நேரும் பொழுது, அதாவது பொருளாதாரம் அந்த மாதிரியான விஷயங்களை உதவி பண்ணியிருக்கிறாரு. அது அந்த மனிதருக்கு இன்னைக்கு வந்து நீதி கிடைக்கல, அப்படி நீதி கிடைக்காதோ அப்படின்ற வருத்தம் வந்து உள்ளார்ந்திருக்கு. ஏன்னா அன்னைக்கு அவர் மரணத்தின் போது அந்த உணர்வோடு போய் போலீஸ் தடியடியை வாங்கினவன்ற முறையில் சொல்கிறேன். நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அன்னைக்கு இந்த ஜிஹெச் வாசல்ல நின்று தடியடி வாங்கினோம், ரத்தம் சிந்தணும், ரத்தம் சிந்தணும், உண்மையிலே நடந்தது.
ஓகே
ரத்தம் சிந்தணும், அடி தடியடி வாங்கணும், ரவுடி பட்டம் சுமந்தோம். இது எல்லாம் இன்னைக்கு வந்து ஒன்றுமே ஒரு பயன் இல்லாமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு.
ஓகே இப்போ சிபிஐ நோக்கி நகரணும் அப்படின்னு நீங்கள் வந்து விரும்புறீங்க. ஆனால் இதற்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் காரணமாக இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குன்னு. பொலிட்டிக்கல் விஷயத்தை தாண்டி நீங்கள் சொல்ல மாதிரி எந்தெந்த செக்டார்லலாம் வந்து அவருடைய பங்களிப்பு இருந்துச்சு?
அவர் குறிப்பாக சொல்லணும்னா பௌத்தம், அவர் வந்து அரசியல் ரீதியாக வந்து இவங்க சொல்கிற மாதிரி ஒரு பெ பெரிய ஒரு டான் மாதிரி இருந்தவரெல்லாம் கிடையாது. இவங்க மீண்டும் மீண்டும் பாஸ்ட் பாஸ்ட்டுன்றாங்க. அது வந்து இந்த வழக்கை வந்து நீர்த்து
இல்லை சென்னை வளர்ச்சி குழுமம் அதெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி ஏரியாஸ்லாம் அவருடைய இது எப்படி இருந்துச்சு?
இல்லை, அதில் பங்கு இவருக்கு இருக்கணும்னு தான் அவசியம் இல்லை. அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது இந்த மாதிரியான கொலைகள் நடப்பது வந்து ஒரு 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 ட்ரெண்டாக இருக்குன்ற அதுவும் அதையோ சேர்த்து நம்ம பார்க்கணும்.
ம்
ஒரு வழக்கு விசாரணை செய்யக்கூடியவங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அதெல்லாம் வச்சு பார்க்கணும். சம்பவம் செந்தில் சம்பவம் செந்தில் மட்டும் இல்லை, அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்காரு, அந்த சமூகத்தில் மிகப்பெரிய கார்ப்பரேட் முதலாளியாக யார் இருக்கிறாரு, அதெல்லாம் பார்க்கணும். அது அதெல்லாம் இந்த அரசு பார்க்கல.
ஓகே
அது இந்த ஏஜென்சினால பண்ண முடியுமான்னு தெரியல. இங்கே இருக்கிற இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியால் பண்ண. அப்போ சிபிஐ போன்ற ஒரு இந்திய போலீஸ் வந்து பண்ணும் பொழுது அது அதில் வந்து ஒருவேளை வ வழக்கு விசாரணை நேர்மையாக நடந்தார். இங்கே வந்து ஒரு புத்தகம் இருக்குது, மார்ட்டின் லூத்தர் கிங் கொலை வழக்குன்னு. கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் நடந்து அதுலேயும் குற்றவாளிகள் இது பண்ணப்படலை.
கம்பெனிக்கு போடல.
ஜூனியர் குற்ற ஜூனியர் மார்ட்டின் லூத்தர் கிங். அதுக்கப்புறம் அந்த விசாரணை அதிகாரியே ஒரு புத்தகமாக எழுதினார், அந்த கொலை வழக்கில் எப்படிலாம் நடந்ததுன்னு. இவர் என்னப்பா மார்ட்டின் லூத்தர் கிங்கான்னு இப்போ கமெண்ட்ல கேட்பாங்க. அப்படி இல்லை, எல்லாம் வந்து ஒடுக்கப்பட்டோருக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் ஒற்றை படையாக தான், ஹோமோஜீனியஸாக தான் இருக்குது.
ஓகே
எல்லா தலைவர்களும் ஒன்றுன்னு நான் சொல்ல, ஆனால் எதிராக அந்த ஒடுக்கப்பட்ட தலைமைகளுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் என்பது ஹோமோஜீனியஸாக இருக்குது.
ஹோமோஜெனஸாக இருக்குது.
ஸோ இதுதான் நான் நான் சொ சொல்ல விரும்புகிறதும் இதுதான். இந்த வழக்கில் இந்த அரசு அரசு இந்த அரசும் ஏன் எல்லாரையுமே நான் நான் உட்பட வந்து இது ஒரு ஒரு செல்ஃப் இதுவாக நான் கிரிட்டிசிசமாக எடுத்துக்கிறேன். இன்னை வரைக்கும் அந்த கொலைக்கு நீங்கள் சொல்கிறீங்களா, அந்த பேரணியில் வந்து நானும் தான் பங்கெடுத்துக்கிட்டேன். முன்னணி சக்திகளாக இருந்து செயலாற்றணும். அவருக்கும் தான் வருத்தம் இருக்குது. நீங்கள் சொன்ன இயக்குனர் அண்ணன் பாரஞ்சித்துக்கு இந்த வழக்கு எந்த திசையை நோக்கி போகும் போகும் தெரியலையேன்ற வருத்தம் அவருக்கும் தான் இருக்குது. யாருக்கும் இல்லாமல் இல்லை, எல்லாரும் புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு தலைமையால் வழிநடத்த முடியாமல் புழுங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஏ தீர்வை நோக்கி நகருமா இது?
இருக்க தலைமையாக இருக்கக்கூடியவங்களும் அந்த தரம்
இப்ப இன்னைக்கு ஆனந்த் இருக்காருல்ல, அவரால் என்ன அப்ரோச் நடந்துகிட்டு இருக்கு? சிபிஐ நோக்கி போறோம்னு சொன்னா ஏன் போகாம இருக்காரு?
இது வரைக்கும் எந்த நட அப்ரோச்சும் நடந்த மாதிரி தெரியல. இது வரைக்கும் நடந்த மாதிரி தெரியல. நடந்திருக்குன்னு சொன்னாங்கன்னா தெ தெரிஞ்சுக்கலாம். எங்க இத்தனை நாள் ஆயிட்ட பிறகு ஒரு கோரிக்கையாக தான் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்மளுக்கு நீதிமன்றத்தில் பல வழிமுறைகள் இருக்குது. நானூற்றி எண்பத்தி ரெண்டு குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் கூட நம்ம கேட்கலாம், ஒரு வழக்கு விசாரணையை வேற இதுக்கு மாற்றுங்க அப்படின்ற கேட்குற உரிமை இருக்குது. ஏன்னா கிரவுண்ட்ஸ் இருக்குன்ற, கிரவுண்ட்ஸ் இல்லாமல் இல்லை. வழக்கு விசாரணை ஆரம்பிக்கும் முதல் கட்டத்திலேயே இப்படியான ஒரு விஷயத்த சொன்னார். ஆனால் அவங்களே இப்படி மாறுபட்ட ஒரு குற்றறிக்கையை தாக்கல் பண்ணிக்காங்க. இது வந்து சிலரை காப்பதற்கானது. எதுனா நிறைய கிரவுண்ட்ஸ் இருக்குது. இன்னொன்று, இவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடராக இருக்கிறாரு. இந்த லீடர் வந்து பலருக்கு எதிரியாகவும் எதிரின்னு சொல்லப்படுகிறது. அதனால இந்த விஷயங்கள்லாம் வந்து இருக்கிறதுனால இந்த ஏஜென்சினால விசாரிக்க முடியாது, இதுக்கு வந்து ஒரு வேற ஒரு ஏஜென்சி தேவை அப்படின்னு கேட்கலாம், தப்பு கிடையாது.
ம் ம் ம்
அதெல்லாம் ஒரு கிரவுண்ட்ஸ் தானே. இந்த ஏஜென்சிக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல தமிழ்நாடு போலீஸ்.
இல்லை, பட் இது அப்பார்ட் ஃப்ரம் these things நீங்க தமிழக அரசு மேல நீங்க நம்பிக்கை வைக்கலையா?
ஆமா, இல்லை இல்லை
தமிழ்நாடு கவர்மெண்ட் மேல நீங்க நம்பிக்கை வைக்கலாம் இல்லையா?
ஏங்க, அவர் கொலை செய்யப்பட்டது முதல்
சிஎம் வீட்டுக்கே பார்த்தாரு சார், சிஎம் வீட்டுக்கே போய் பார்த்தாரு.
வீட்டுக்கெல்லாம் போய் பார்ப்பாங்க. அதை தான் சொல்கிறேன், கொலை செய்யப்பட்டது முதல் இன்னைக்கு விசாரணை முடிந்திருக்கிற வரை எந்த இடத்துல இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு எந்த ஒரு பக்கச்சார்பும் இல்லாமல் நடந்துச்சு. அவர் அடக்கம் பண்றதுல இருந்து ஆரம்பிச்சது இந்த அரசோட அடக்குமுறை. இதெல்லாம் நடந்து காலமாயிடுச்சு. இதோ ஒரு வருஷம் வரப்போகுது. இந்த ஜூலை மாதம் வந்தால் ஒரு ஓராண்டு. ஆனால் இன்றைக்கும் வந்து அவருடைய காணொலிகள் வந்து அவ்வளோ வருத்த, இப்போ பேசும்போது கூட நம்மளுக்கு நம்மளை மீறி ஒரு எமோஷன் வருது. இது வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்மளால் எதுவுமே செய்ய முடியலையோன்ற அந்த ஆற்றமை என் எனக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு இளைஞனுக்கும் இருக்கு. அந்த இயலாமை வந்து ஒவ்வொரு இளைஞனுக்கும் இருக்கு. இப்படி அநியாயத்துக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்களே அப்படின்னு பண்ணிட்டு அதை அதை பண் யார் பண்ணாங்க, பலர் வந்து அவர் கூட பலர் அவரை அவர் அண்ணன் அண்ணன் சொன்னவங்களாம் இன்னைக்கு அமைதியாக இருக்கிறாங்களேன்ற ஒரு வருத்தமும் இருக்கும் தானே செய்யும். இது ஒரு குறைந்தபட்சம் இந்த மாதிரியான நம்மளுக்கு ஒரு ஒரு சட்ட போராட்டத்தை கூட நாம் முழுமையாக பண்ணலையோ, ஒருவேளைலாம் இல்லை இதை பண்ண முடியாதுன்னு சொன்னால் நான் அதை கே எடுத்துக்கிறோம். எதனா ஒன்று அட்ரஸ் பண்ணணும்ல. இல்லை இந்த வழக்கில் வந்து இந்த மாதிரியான தீர்வுகளை பெற முடியாது, சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லுங்கள்.
இந்த மக்கள் ரீதியான போ மக்கள் போராட்டங்களை ஒருங்கிணைக்க முடியாது, நாங்கள் இந்த சார்ஜ் ஷீட்டை ஏற்றுக்கிறோம், இதுதான் ஃபைனல் ரிப்போர்ட்டுன்னு அதை என்ன சொல்லுங்க. அமைதியாக இருந்தால் ஒரு குழப்ப நிலை இருக்குல்ல. அது இல்லாமல் வேற ஏதோ விஷயங்கள்லாம் இவரோட இது பண்ணி அவருக்காக பேசுகிறேன்னு சொல்கிறவர் கூட வந்து அவர் ஒரு டான் தான், அவர் தமிழ்நாடு அளவில் ஒரு டான், முக்கியமான டான். அவர் டான்லாம் கிடையாது. அவர் பௌத்தம் அது இதுன்னு போய் பல வருஷங்கள் ஆச்சு. பௌத்த அரசியல் தான் அவர். அவர் பிஎஸ்பி கட்சியில் இருக்கிறதுக்கு முன்ன நேற்று கூட ஒரு துண்டறிக்கை சமூக வலைதளங்களில் பரவ பகிரப்பட்டது. அவர் ப பகுஜன் சமாஜ் கட்சியில் இருக்கிறதுக்கு முன்னே நான் என்ன நினச்சேன், பகுஜன் சமாஜ் கட்சிக்கு வந்த பிறகு தான் இந்த பௌத்தம்லாம் இருந்தது போலன்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு பௌத்தம் மீது ஒரு ஆர்வம்லாம் இருந்தது. ஸோ இப்படி ஒரு கொ ஒரு ரவுடி கொலை, நிலத்துக்கு தகராறு, தேர்தல் விஷயம், இப்படி பல விஷயங்கள் சொல்கிறாங்க. பல விஷயங்கள் எப்படி ஒற்றை காரணமாக மாறும்னு கேட்குறாங்க. ஒரு சிம்பிள் லாஜிக் தானே. அப்போ அந்த ஒற்றை காரணமாக ஆகும். யாரோ அந்த ஒ இந்த இந்த கொலையின் மூலம் பிர பிரதிபலன் பெறக்கூடிய யாரோ ஒரு நபர் தான் இந்த எல்லா காரணங்களையும் ஒருங்கிணைச்சிருக்க முடியும். இந்த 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 கொலையை நடத்துவதன் மூலம், இந்த படுகொலை செய்ததன் மூலம் ஒருத்தருக்கு பயன் கிடைக்கும் பொழுதுதான் இந்த பல காரணங்களை ஒன்றிணைக்க முடியும். அந்த காரணம் யார்
அதை சிபிஐ தான் விசாரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
நினைக்கிறோம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். armstrong அவர்களுடைய இந்த மரணம் தொடர்பாக பலவிதமான விஷயங்களை மீண்டும் வந்து நினைவுபடுத்தினீங்க. அதே சமயம் உங்களுக்கு கோரிக்கை என்ன அப்படிங்கிறதையும் மக்களுக்கு எடுத்துரைத்திருக்கிறீங்க. எங்களுக்காக கூட வருகனையும் கருத்து மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.